நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். iran அதிபர் இப்ராஹிம் ரைசி போன helicopter விபத்தில் சிக்கி அந்த helicopter இல் போன iran அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா உட்பட பலர் இறந்திருக்காங்க. அந்த helicopter விபத்துலேருந்து ஒருத்தர் கூட உயிர் பிழைக்கல அப்படின்னு iran அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. பலரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்கலாம், இதுக்கு பின்னாடி மொசாட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் இது வந்து ஒரு விபத்து தான், இதுக்கு பின்னாடி சதியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் இது இந்த அளவுக்கு இது ஒரு சதியோ இஸ்ரேலோட வேலையோ மொசாட் தான் இதை செஞ்சதோ அப்படிங்கிறது சந்தேகமாக எழுது அப்படின்னாக்க, இந்த சிரிய போர் அப்படிங்கிறதுல பெரிய அளவில் iran தலையிட்டுக்கிட்டு இருந்தது. அதன் பிறகு இப்போ நடத்தப்படக்கூடிய இந்த ஹமாஸ் விஷயத்திலையும் கூட iran இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தது. இப்போ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எல்லாருமே ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறதையும் கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு. எல்லாத்தையும் கடந்து யார் இந்த இப்ராஹிம் ரைசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 பேரை தூக்கில் போட்டவர். அதனால iran ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களே இவரோட மரணத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவர் iran அதிபரானதே ஒரு வித்தியாசமான கதை அப்படிங்கிறது தான். எப்படி மக்களோட ஆதரவே இல்லாம ஒரு அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். ஆனா இப்ராஹிம் ரைசியோட விஷயத்துல அதுதான் நடந்துச்சு. இவர் தேர்தலில் போட்டியிட்ட போது இவரோட எதிராளிகள், பிரதான எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே தேர்தலில் நிற்க முடியாத அளவுக்கு முடக்கப்பட்டாங்க. அதனால காத்துல சண்டை போடுற மாதிரி இவர் தனியாளா தேர்தலில் நின்றுக்கிட்டு சின்ன சின்ன எதிராளிகள் வேட்பாளர்களோட நின்றுக்கிட்டு இருந்தாரு. இதனால வரலாற்றுல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு வாக்குப்பதிவு அப்படிங்கிறதே குறைஞ்சு போச்சு. இப்ராஹிம் ரைசி தான் ஜெயிக்க போறாரு, அது என்னத்துக்கு நாம ஓட்டு போடணும், நம்ம போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே வீட்டில் முடங்கிட்டாங்க. எதிரிகளே இல்லாத அந்த தேர்தலில் தான் இப்ராஹிம் ரைசி வெற்றி பெற்றாரு. இவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சட்டங்கள் எல்லாமே ரொம்ப கடுமையாக்கப்பட்டுச்சு. இவர் ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் அப்படின்னு கூட நம்ம இதில் சொல்லிடலாம். இங்கே சங்கிகள் அப்படின்னு சொல்லி தொட்டதுக்கெல்லாம் வம்புக்கு வருவானுங்க. ஏதாவது ஒரு மத அடிப்படைவாதம் அப்படின்னு பேசிட்டா ஐயோ சங்கிங்க ஐயோ சங்கிங்க அப்படிம்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பிற மதத்தில் இருக்கக்கூடியது அவங்களோட மத உரிமை அப்படின்றவாங்க. இந்து மத சார்ந்து யாராவது பேசணும்னா அது சங்கிகள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் ஒருத்தருக்கு ஆதரவாவோ இன்னொருத்தருக்கு எதிராகவோ அப்படிங்கிறதெல்லாம் பேசலை. ரெண்டும் ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்ப, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன் இல்லைங்கிறதுல எனக்கு உடன்பாடு அப்படிங்கிறது இருக்கு. சரி, யார் இந்த இப்ராஹிம் ரைசி? இவரோட வாழ்க்கையில் நடந்த முக்கிய சம்பவங்கள் என்ன? 1960வது வருடம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு மதகுருமாரோட குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த இப்ராஹிம் ரைசி.
தந்தை மதகுருமார் அப்படிங்கிறதால அந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்துல அதிகபட்ச ஈடுபாட்டோட தான் இந்த இப்ராஹிம் ரைசி வளர்ந்தாரு. பள்ளி படிப்பை முடிச்சுட்டு சட்டப்படிப்பு அப்படிங்கிறதையும் படிச்சாரு. சட்டப்படிப்பை படிச்சு முடிச்சுட்டு ஈரான்ல இருக்கக்கூடிய பிரபலமான வழக்கறிஞர்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. ஒரு வழக்குல இப்ராஹிம் ரைசி வாதாட போறார் அப்படின்னாலே நிச்சய வெற்றி அப்படிங்கிற அளவுக்கு நல்ல சட்ட நுணுக்கம் தெரிந்தவராகவும் வாதாடக்கூடிய வாயால் வடை சுடக்கூடிய திறமை இருந்தவராகவும் இந்த இப்ராஹிம் ரைசி இருந்தாரு. இதனால குறுகிய காலகட்டத்திலேயே நீதிபதியாகவும் இவர் பதவி உயர்வு அப்படிங்கிறத அடைஞ்சாரு. இந்த சூழல்ல தான் 2019வது வருஷம் இவரை அந்த நாட்டோட தலைமை நீதிபதியா இவருக்கு பதவி அப்படிங்கிறத கொடுத்தாங்க. இதுக்கு கடுமையான போராட்டம் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஏன்னா 1988வது வருடம் iran ஈராக் போர் நடந்தது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த யுத்தத்துல அரசியல் கைதிகளா சிறைபிடிக்கப்பட்ட 5000த்திற்கும் மேற்பட்டவர்களை தூக்கிலிட்டவர் தான் இந்த இப்ராஹிம் ரைசி. 5000 பேரை தூக்கில போட்ட ஒருத்தரை எப்படி நீங்க தலைமை நீதிபதியா கொண்டு வரலாம் அப்படின்னு சர்வதேச அளவுலேயே இதுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது வலுவா கிளம்புச்சு. 5000 பேரை தூக்கில போட்டாரா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். இந்த 4 நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு தான் இந்த 5000 பேரையும் தூக்கில போடுறதுக்கு உண்டான அந்த தீர்ப்பை கொடுத்தாங்க. இதுல முக்கியமான ஒரு நபராக இருந்தவர் இந்த இப்ராஹிம் ரைசி தான். இதனால தான் இவருக்கு அந்த தலைமை நீதிபதி பொறுப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகள் சர்வதேசத்துல நடந்துச்சு. அதற்கு முன்னாடியே 2017வது வருடத்திலேயே இவர் தன்னை ஈரானோட நிதி சுமையை சமாளிக்க என்னால் மட்டும்தான் முடியும், நான் ஊழலுக்கு எதிரானவன் அப்படின்னு தன்னைத்தானே விளம்பரம் செஞ்சுக்கிட்டு தேர்தல்லையும் போட்டிக்கிட்டாரு. ஆனா ஹசன் ருஹானி அவர்கள்கிட்ட இவர் அந்த தேர்தலில் தோத்து போயிட்டாரு. அதன் பிறகு 2021வது வருடம் மறுபடியும் இவர் தேர்தலில் போட்டியிட்ட போதுதான் எதிரிகள் யாருக்குமே போட்டியிட முடியாத அளவுக்கு தடைகள் அப்படிங்கிறதும் நீதிமன்றத்தாலேயே விதிக்கப்பட்டுச்சு. இதற்கு பின்னணியிலும் இந்த இப்ராஹிம் ரைசி இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. முக்கியமான வேட்பாளர்கள் யாருமே போட்டியிடாததால தேர்தலில் மக்களுக்கு கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லாததால வாக்குப்பதிவு குறைஞ்சு அந்த தேர்தலில் தான் இவர் வெற்றி பெற்றார். இவர் ஜெயிச்ச பிறகுதான் இந்த மதகுருமாரோட குடும்பத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறதாலேயே இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தின் மேல இவருக்கு அதிகபட்ச நம்பிக்கை இருந்தது. மக்சா அமினி அப்படிங்கிற ஒரு 22 வயது பெண் ஹிஜாப் அணியில அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், iran நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் தங்களை கலாச்சார காவலர்கள்னு சொல்லிக்கக்கூடியவர்களால இந்த 22 வயது பெண் கொல்லப்பட்டார். இந்த கொலைக்கு எதிராக அந்த நாட்டில் பெரிய அளவுல போராட்டங்கள் அப்படிங்கிறது வெடிச்சுது. ஆனா இப்ராஹிம் ரைசியும் ஒரு அடிப்படைவாதி தான் அப்படிங்கிறதால போராட்டக்காரர்களை அடக்கிறதுக்காக காவல்துறையை வச்சே இவர் வன்முறையை தூண்டி விட்டாரு.
இந்த மிகப்பெரிய வன்முறையில 500க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டாங்க, 22,000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டாங்க. இப்படி ஒரு ஹிட்லர் மாதிரி, ஒரு இடியமின் மாதிரி, ஒரு முசோலினி மாதிரி ஒரு சர்வாதிகாரியாக தான் தன்னை கடந்த 2 வருடங்கள்ல இவர் தொடர்ச்சியாக காட்டிக்கிட்டே இருக்காரு. இந்த சூழல்ல தான் இந்த விபத்து அப்படிங்கிறது நடந்து இவர் உயிரிழந்திருக்காரு. அஜர்பைஜான் அதிபர் இல்லாம் அலியேவ் அவர்களோட சேர்ந்து இவர் ஈரானோட கிழக்கு அஜர்பைஜான் மாவட்டத்தில் கூட்டா ஒரு அணை அப்படிங்கிறத கட்டினாங்க. அந்த அணையோட திறப்பு விழாவுக்காக தான் இவர் helicopter இல் அந்த பகுதியில் பயணம் செஞ்சார். அணையோட திறப்பு விழாவை முடிச்சுட்டு helicopter கிளம்புது. இந்த நேரத்தில் வர்சாகன் மற்றும் ஜோல்பா அப்படிங்கிற 2 நகரங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த helicopter விபத்து அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த பகுதி அப்படிங்கிறது ஒரு மோசமான மலைப்பகுதி, பனிமூட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, அடர்ந்த காடுகள் இருக்கக்கூடிய பகுதி. இங்கே மோசமான வானிலை அப்படின்னு முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுச்சு. அதனால விமானத்தை தரையிறங்க சொன்னாங்க. அவசரமா தரையிறங்க வேண்டியதாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல தகவல் அப்படிங்கிறது வந்தது. அதன் பிறகு அந்த helicopter ல பயணம் செஞ்ச அத்தனை பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்கா, இஸ்ரேலோட மொசாட் இருக்கா, இல்லை இது உண்மையிலேயே விபத்து தானா, வானிலை காரணமாக ஏற்பட்ட விபத்து தானா அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்ட விசாரணையில் தெரிய வரும். ஆனால் ஏன் 12 மணி நேரத்துக்கு பிறகு அறிவிக்கப்பட்டது அப்படின்னா, இந்த பகுதி அப்படிங்கிறது அடர்ந்த வனப்பகுதி, நம்ம கொடைக்கானல் வனப்பகுதி மாதிரி பனிமூட்டம் சூழ்ந்த வனப்பகுதி. அதுக்குள்ள இந்த helicopter விழுந்து விபத்துண்டாயிடுச்சு. அதனால யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. துருக்கியை சேர்ந்த ஒரு ஆளில்லா விமானம் தான் இந்த helicopter ஓட உதிரி பாகங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு அத்தனை பேரும் இறந்து போயிட்டாங்க, ஒருத்தர் கூட பிழைக்கல அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. என்னதான் ஆட்சி, அதிகாரம், அதிகாரத்தோட உச்சம் எல்லாமே இருந்தாலும் கூட ஒரு 5000 பேரை தூக்கிலிட்டவர்களுடைய அந்த கடைசி காலம் அப்படிங்கிறது ஒரு சோகமான காலமாக தான் இருந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் அதிபர் பதவியை விட மிகப்பெரிய பதவி அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஈரானோட உச்சபட்ச பதவியா இருக்கக்கூடியது அயதுல்லா அலிமேனியோட தலைவர் பதவி தான். அவரோட அரசியல் வாரிசாவே இவர் தன்னைத்தானே காட்டிக்கிட்டாரு. அவருக்கு 85 வயதாயிடுச்சு. அவருக்கு பிறகு அந்த இடத்துக்கு இவர் தான் நியமனம் செய்யப்படுவார் அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் ஒரு மனிதர் தவறானவராக இருந்தாலும் அவர் மரணித்த பிறகு விமர்சிக்கிறது தவறு. அவரோட வாழ்க்கையில நடந்த விஷயங்களை மட்டும்தான் நாம சொல்லியிருக்கணுமே தவிர விமர்சனங்களை சொல்லலைன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.